இந்த சிலை என்ன சொல்லுது?
இந்த சிலை என்ன சொல்லுது?
எப்படி?
வாங்கோ வந்து வாரிக்கிட்டு போங்கோ, வாங்கோ.
சாமி, இந்த தேவலோகத்தில் அரம்பை, ஊர்வசி, மேனகா, திலோத்தமை நாட்டி வடபோது இந்த தேவலோகம் அனமாய் விட்டு சாமி. சாமி,
இந்த தேவலோகமே அனல்மயம் வீசுது.
ஆமா சுவாமி.
காரணம் என்னவென்று தெரியணும், அவ்வளவுதானே. இதற்கு என்ன தெரியுமா காரணம்? பாதாள கோட்டை ஆளக்கூடிய மாயாசூரன் என்பவன் சிவனை நோக்கி கடும் தவம் செய்து கொண்டிருக்கிறான். அப்படி தவம் செய்து வரத்தை பெற்று விட்டால் தேவர்களுக்கு தான் ஆபத்து, குறிப்பாக எனக்கு ஆபத்து. நீங்கள் என்ன தெரியுமா செய்ய வேண்டும்?
என்ன செய்ய வேண்டும்?
இங்கிருந்து கைலங்கிரி சென்று அவருடைய தவத்தை கெடுக்க வேண்டியது உங்களை சார்ந்தது. சென்று வாருங்கள், சென்று வாருங்கள்.
கைலாயம் வந்து விட்டோம். இந்த கைலாயத்திலே நான் அமர்ந்த தவத்தை செய்ய போகிறேன். தேவர்கள் சூழ்ச்சிக்காரர்கள் என்னுடைய தவத்தை கலைத்தால கலைத்து விடுவார்கள். சர்வ ஜாக்கிரதையாக காவல் புரிய வேண்டும். காவலிலே ஜாக்கிரதை. சம்போ மகாதேவா, கருணை வாசா, கருணாகர மூர்த்தியே, உன்னையே வணங்கி வணங்கி வந்து வந்து கொண்டிருக்கின்றேன். ஆண்டவா, எனக்கு காட்சி தர வர வேண்டும். ஆண்டவா, காட்சி தர வர வேண்டும். ஓம் நம சிவாய நமக. ஜோதியின் சுடர் ஒளியே தயாபரனே கருணனே எங்க ஆண்டவனே ஜோதியின்
ஜோதியில் சுடரொளியே தயாபரனே கருணனே யான் கதியே கங்காதரனே ஜோதியில் சுடரொளியே ஒளியே
ஆகமா உன்னை என்று அனைத்து
ஆகுமா உனையின்றி அனைத்துமே புவி மேலே
அடியவர் குறை, அடியவர் குறை ஆண்டவர் ஜோதியின்
ஒளியே
பாடியவர் செவிகளில் கேளாயோ பார்ப்பது ஓர் நியாயம். சகசா பார்ப்பது ஓர் நியாயம், கேட்பது ஓர் ஜோதியின் சுடர் ஒளியே.
ஒளியே.
ஓம் நமச்சிவாய நமகே. ஓ மகாதேவா.
செய்து கொண்டிருக்கிறான். தேடி பிடிக்க வேண்டும், தவத்து கெடுக்கணும். தேடி பாருடி.
அப்படிக்கா?
யாண்டி ஊர்வசி, பார்த்தாயா?
அக்கா,
அந்த பாதாள கோட்டாளக்கூடிய மாயாசுரன் இவனைத்தான் அருகில் சென்று கட்டி பிடிக்க வேண்டும், முத்தம் கொடுக்க வேண்டும்.
ஆமா,
ஆகட்டண்டி.
அப்படி அக்கா.
கோபக்கார மச்சான்
ஏய், பாத்தியாடா?
ஓ பாத்துங்க, 2 டியூப் லைட் 2 போகஸ்.
என்ன பார்த்த? டேய், இதுவா கேட்ட நானு.
வேற என்ன?
என்னுடைய அண்ணனை பார்த்தாயா?
ஓ வெள்ள போகஸ் கட்டி போட்டு உக்காங்க அழுவுதா சலாட் உக்காந்துங்கிறதுக்கு அழுவுதா சிரிக்குதான்னு ஒரு காரணமும் தெரிய மாட்டேங்குது.
எப்படி அவனுடைய அண்ணன்? ஏய், எப்படி அவன் அண்ணன் பாத்தியா?
ஓ ஆ பாத்துங்க, அண்ணா பட்டாணி சாப்பிட்டு பட்டாணி பட்டாணி சாப்பிட்டு.
ஆடாங்க முதவி. ஏய், வந்தோம் முதல் திசை.
ஓ முதல் திசை வெற்றி திசை.
அப்படி என்றால்
அண்ணன் வட்டை பாறை மீது அமர்ந்து கொண்டு அவனை அவன் என்று சொல்லாமல் சிவனை கோரி தவறுக்கிறார் உங்களுடைய தலைவன்.
ஆமாண்டா.
என்னால சிவபெருமான் மனம் மெருக காட்சி கொடுக்கவில்லை. அப்படி காட்சி கொடுக்கவில்லை உங்களை வெல்லவோ கொல்லவோ யாரால முடியாது.
ஏய்,
உலகத்துக்கே கடவுள் நீங்க தான்.
அப்படி என்றா?
மாயாசூரன் தம்பி அனலாசூரன், அனலாசூரன் தம்பி அண்ணன் மாயாசூரன்.
டேய் டேய், இப்ப செல்வது எந்த திசை?
வடக்கு திசை.
ஓடி வா.
ஏண்டி ஓடி வாங்க. தேவேந்திர சுவாமி விட்டபடியே கைலாயம் வந்து விட்டோம். இப்பொழுது அந்த மாயாசுரை எங்க தவ செய்யறான்னு தெரியல. ஆளுக்கு ஒரு திசையா தேடி பாருங்கடி, பாருங்கடி போய்.
தேடி பார்க்கலாம் வாடி.
எப்படி
ஓம் நமச்சிவாய நமகே.
ஏண்டி ஓடி வாங்களே, இங்க குரலை மட்டும் கேக்குது. ஆளு எங்கதான் இருக்கான்னு தெரியலையே. முன்னாடி பார்த்துட்டோம், இப்பொழுது பின்னாடி பார்க்கல. அடடடட, என்ன அழகு என்ன அழகு, கோடி மலர் கொட்டி அழகு. ஆஹா, இப்பேற்பட்ட அழகை நம் கண்களால் இதுவரையும் கண்டதே இல்லையடி. மாமா எங்களை பாருங்களே, மூன்று கன்னி பெண் வந்திருக்கோம். கட்டி எடுத்து ஒரே ஒரு முத்தம் தாங்க.
அவ கைப்படாத ரோசா வாங்க சொல்வது கேளுங்க மாமா. என்னடி வாய் மொன மொனன்னு முளைக்கிறாரு?
முனைக்கிறாருமா.
ஏய், இப்பொழுதே விடவே கூடாது. இவர் தவத்தை கழித்து விட்டு தேவலோகத்தில் போய் பரிசு நம்ம தாண்டி வாங்கணும்.
அப்படியா?
எப்படி இது கலைஞடி?
பரிசு வாங்கணும். அப்படியா? பூஜை கேட்ட பூவிது நேற்று தான பூத்தது, பூத்தத யாரத பார்த்தது?
பூஜைக்காத்த பூவி நேற்று தானே பூத்தது, பூத்தத யாரத பார்த்தது, அட பூத்தத யாரத பார்த்தது.
பூஜை கேட்ட பூவிது நேற்று தான பூத்தது,
பூத்தது பூத்ததே யாரத பார்த்தது
மேல போட்டதாவணி சேலையாகி போனதே, சேலை எடுத்து விடுவதே வேலையாகி போனது, கொக்கு ஒண்ணு கொக்கி போனது.
கொக்கி போனது பூஜைக்கேத்த பூவி நேற்று தானே பூத்தது, பூத்தத யாரத பார்த்தது, அட பூத்தத யாரத பார்த்தது.
தாண்டி மேனகா வாங்கடி தாண்டி சென்றாயா அந்த மாயாசுரன் கண்டாயா ஆடி பாடி தபத்து கெடுத்தடி போன காரியம் என்ன ஆச்சு?
அக்கா சொல்லுங்க, என்னக்கா? அக்கா, நாங்க மூவரும் சென்றோம், ஆடினோம் பாடினோம், அங்கத்தை காட்டினோம்.
என்ன?
இருந்தாலும் கண் விழித்தே பார்க்கவில்லை. காது மொனமொனன்னு முனைக்குது.
பார்க்கலையா? அப்படியா?
ஆமா.
ஏண்டி மேனகா, நானும் ஊர்வசி சென்றோம், மாயேஸ்வரரை கண்டோம், ஆடினோம் பாடினோம், தவத்து கெடுக்க முடியாது. ஊர்வசி எவ்வளவோ ஆடி பார்த்தால் பாடி பார்த்தால் கண் விழித்து பார்க்கல, கட்டி பிடிக்கல.
ஆடி பார்த்தால்
ஏண்டி
அவளுக்கே முடியவில்லை என்றால் எங்களால் எப்படிக்கா முடியும்?
தனித்தனியே சென்றோம், ஆடினோம் பாடினோம், தவத்து கெடுக்க முடியவில்லை.
ஆமா,
ஒன்றை சேர்த்து தவத்து கெடுக்கணும்.
அப்படியே ரகசிய தரிசனாசையில்
பூஜையில்
ராத்திரி நேரத்து ரகசிய தரிசனா.
ராத்திரி நேரத்து பூஜையில் அழகிய தரிசனாசையில்
ராஜா!
ஏய், பாத்தியாடா, மூன்று திசை ஓடி வந்தோம், நம்முடைய கண்ணுக்கு எந்த காட்சியுமே தெரியவில்லை.
ஓ ஆமாங்க,
நாலாவது திசை சமயத்திலே இந்த சிலையை பாத்தியா?
நாலாவது திசையில சிலையா?
ஆமா, பாரு.
ஏதா தலைவா, இந்த சிலைகளை சேர்ந்த சிற்பி யாரு?
என்னடா? ஏய், அப்படி சொல்லு.
சிற்பி. அழகான சிலைகள்.
ஆமாண்டா,
சிலை ஒண்ணு இருந்தா சிலைக்கு சுவிட்ச் இருக்கும்.
அப்படி இருந்தா பார்த்து சொல்லு.
இந்த சிலை சுவிட்ச் எங்க பாரு வர.
ஏய், இது என்ன சொல்லுது?
இந்த சிலை என்ன சொல்லிக்குது?
எப்படி?
இந்த பக்கம் தான் இங்கதான் ஒயிட் ஷாப்பு
ஆடா பாவி. ஏய்,
ஏ காட்டிக்குது போய் சிலை ஸ்ட்ரெயிட்டா.
இப்ப என்ன சொல்லுது?
இப்ப போனா பிளாக்ல தான் வாங்க முடியுமா?
ஏன் அப்படியா?
கடை சாத்திட்டாங்களாமே. ஆ ஐயோ பாவம், சிலை பாவமோ பாவம்.
இது என்ன பாரு? ஏன்டா என்ன இது?
சிலை
டேய், இந்த சிலை என்ன சொல்லுது?
இந்த சிலை என்ன சொல்லுது?
எப்படி
வாங்கோ வந்து வாரிக்கிட்டு போங்க, வாங்கோ வந்து வாரிக்கிட்டு போங்க.
என்னது எது?
திருவண்ணாமலை சொரணா ஸ்டோர்.
டேய், சரவணா சொல்றா பாவி.
சரவணா ஸ்டோரா? ஆஹா, அடா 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 அடா.
இந்த பக்கம் போச்சு.
இந்த 7 கண்ணி சொல்லுவாங்கல்ல, ஆனா இதுதான் முத கண்ணி.
ஏன் ஏண்டா?
என்ன மாசமாக்குது?
டேய், எவன் செஞ்சாடா அவங்ககிட்ட போய் கேட்கணும்.
ஓ பாய் ஏங்கப்பா, பயங்கரமான சிலை.
என்ன சொல்லுது? எப்படி என்ன சொல்லுது?
இந்த சிலை என்ன சொல்லிங்குது? எனக்கு 5 பேர் வந்தா பத்தாது, மொத்த பேர் வாங்க வாயில வாயில போட்டுக்கிறேன்.
பத்தாது அப்படியே கூப்பிட்டு சொல்லு.
ஐயோ பாவம், என்ன அந்த சிலை ரொம்ப சின்னதா இருக்குது.
ஏண்டா இதுக்கு தேவை தாண்டா அது. போ
சரிதான், இதோ பார்த்து வரேன்.
பாரு,
ஓ, கல்லுக்கிற சைஸுக்கு அப்படியே சிலை செஞ்சுக்கிறான் பழகுது.
அப்படியே செஞ்சுக்கிறான் பாரு.
சரிதான். பாய் பாய்.
ஏண்டா என்ன பந்து?
ஓ, தலையாட்டு பொம்மை ஆட்டி கிடக்குது அது மாட்டுல தலைய.
நல்ல பொம்மைடா அது. பயப்படாத பயப்படாத.
என்ன ஒரே சமமாக்குது.
ஏய், அவர் சுத்தில செஞ்சிருப்பான், விடாத.
ஓ, இதை பார்த்து வரேன். அடா போடா, பாத்தியா சிலை?
என்ன பார்த்தனே?
பாத்தியா இல்லையா? சூத்து காட்டு மாறியாத்தான்.
ஆடாங்க ஊத்து காட்டு இல்லையா மேம்?
என்னைக்கு மாத்தினாங்க?
நீதான் மாத்தன இப்போ.
சிலையை திருப்புவா அப்படியே விட்டுருவா.
திருப்பி விடு.
அது மாதிரி தலைவா, எனக்கு ஒரு யோசனை.
எப்படி எப்படி?
இந்த சிலைகள் இங்கே எவ்வளவு அழகா இருக்கு, நம்ம கோட்டைக்கு தூக்கி போனா எவ்வளவு அழகா இருக்கும்.
ஆமா, டேய், என்னுடைய அண்ணன் பார்த்தா எவ்வளவு பெருமை சொல்லுவது.
விடாத புடி.
விடாத.
ஏய், நாங்க கபடி ஆடிங்கிறோம், கபடி ஆடி ஆடிக்கிறோம். ஏய், கபடி ஆடிங்கிறோம். யார் அடி உன் பேரடி, சீக்கிரம் கூறடி. யார் அடி நீ?
ஐயா ஐயா, எங்களை யார் என்று கேட்கும், நீங்கள் யார் என்று நான் தெரிந்து கொள்ளலாமா?
பாதாள கொட்டி ஆளக்கூடிய மாயாசுரன் தம்பி அனலாசுரன் அவனுடைய காவலான் திலிபிலிகாசுரன்.
ஏண்டா 25 ஆண்டுகளாக என் கூட பணிவிட வேலை செய்தாய், உன்னுடைய பேருக்கு என் பெருமையா சொல்லுவே இல்லையே.
ஓ, பேர சொன்ன அப்படியே அலறா பாரு.
அப்படியா? எந்த நாடுன்னு கேளு. அவர் பேரு கேளு. போ போ.
கேட்கிறேன் கேட்டு கேட்கிற கேள்வி பட்டு பட்டு பதில் சொல்ல. இல்ல அடிக்கிற உங்க அம்மால அரைப்படி மூத்திரம் பெய்வேன். மீதி நாளை காஞ்சிபுரம் பக்கத்துல பேஞ்சு கிடப்பேன்.
நாலு பாதி மூத்தர் நடக்கணும்.
ஏய், உன்னுடைய பெயர் பட்டு பட்டு சொல்லு. ஆமா, உன் பேர் என்ன? வாயே திறக்கும், வாயை திறந்தா அவன் தான் வாயை திறக்கும். ஆமா, உன் பேர். ஏய், வாயை திறக்க கூடாது. ஆமா, உன் பேர் என்ன?
ஏய், ஆமாம், உன் பேர் என்ன?
என்ன? என் பேரு
ஆடாங்க, வாயை தரக்கூடாது, கேட்கறதுக்கு மட்டும் தான் பதில்.
என்ன? என்ன அடிக்கிறா?
வா அப்படி வாடா.
ஏன் என்ன அடிக்கிறா?
ஏய், ஆமாம், உன் பேர் என்ன?
ஓ, என் பேரு
ஆடாங்க, எதுவுமே பேசக்கூடாது, கேட்கறதுக்கு மட்டும் தான் பதில்.
வானா வானா வானா.
யா. ஏய் ஏய், ஆமா, உன் பேர் என்ன?
சரி, என் பேரு
ஆடாங்க, ஏய் அப்படியே அண்டுதுடா,
ஓ
அப்படியே அண்டுது. துட்டுமா துட்டு
எங்கடா துட்டு?
போடா.
எப்பா மாரியா, என்ன நீங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறீங்க?
என்னப்பா,
நீங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறீங்களா நான் கேக்குறேன்.
நாங்க மூடு வந்து அடிச்சுக்குவோம்.
ஆஹா.
ஏன்னா ஆம்டா முண்டாட்டி நம்ம.
எத்தனையோ முறை சொல்லிக்கிறேன் உங்களுக்கு.
யா யா
பொண்ணுங்க முன்னாடி அடிக்காத, அவளுங்க சீப்பா நினைப்பாளுங்க.
யா சைலன்ஸ். என் பாலா நினைக்க மாட்டாளா? போ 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 போ.
ஒரு மாசம் முன்ன கருணாமணி ஆடும்போது ராஜேஷ் இருந்தார், இப்ப இந்த சைட்ல இருக்கிறாரு.
பேரை கேட்டா என்ன ஓரம் அடிக்கிற?
ஐயா ஐயா ஐயா
ஏய், உன்னை பத்தி நல்லா தெரியும் எனக்கு. சரிண்ணா, 50 ரூபாய்க்கு நடி, ஒத்த 500 ரூபாய்க்கு நடிச்ச ஒத்த பகுல் உங்க மேல பிகுல் ஊத உனக்கு. சரிண்ணா, கேட்கறது மட்டும் பட்டு பட்டு பார்த்து இல்ல
ஐயா
அவளை உய்யும் உனக்கு. உன்னுடைய பெயர்
ஐயா, நான் யாருன்னு சொன்னா என்ன விட்டுறீங்களா ஐயா?
உரத்துக்கு தான் வந்துக்கிறோம்.
என்னதா
வழி
சொல்றீங்க?
சொல்லு.
என்னங்க? காஞ்சிபுரத்து சிங்காரி கரும்பு வச்ச ஒய்யாரி,
காஞ்சிபுரத்தில் சிங்காரி
காஞ்சிபுரத்து கரும்பு வச்ச ஒய்யாரி,
காஞ்சிபுரத்தில் சிங்காரி கரும்பு விற்க ஒய்யாரி.
காஞ்சிபுரத்து சிங்காரி கரும்பு வச்ச ஒய்யாரி, அடப்பாயா மக்கு, அடப்பாயா மக்கு, நீ சக்கரை தோசை நக்கு, நீ சக்கரை தோசை நக்கு.
ஓய், அவருடைய பேர் கேட்டியா?
அதுக்கு வந்துக்கிறேன் நான். வந்தா சேர்ந்து பஸ் பூச்சியா?
நேற்றுக்கு வந்துக்கிறா மேஷனில் இருந்து ஏன் வந்தா?
ஓ, பேரை மட்டும் கேளலாம். ஓ, காஞ்சிபுரத்து சிங்காரி கரும்பு விற்க ஒய்யாரி.
ஏண்டா உன் பேர் சொல் பார்க்கலாம்.
காஞ்சிபுரத்தில் சிங்காரி
அதே பையா மக்கு, நீ சக்கரை போட்டு நக்கு.
எது?
அதே பையா மக்கு, நீ சக்கரை போட்டு நக்கு நக்கு நக்கு.
ஏய்! எதை நக்க?
போ. பேரை கேட்டா என்ன ஏய் வாமா. துணி நல்லா தொரு, நல்லா தொரு, நல்லா தொரு. என்ன ஓரம் பண்ணிக்கிற? என்ன என்னடி ஓரம் பண்ணிக்கிற? மூஞ்ச போற எப்படி இருக்குது?
என்னடா?
என்ன சுடுகாட்டுல ஏந்து வந்த காட்டேரி மாதிரி இல்ல?
அடப்பாவி,
கண்ணால மூஞ்சி பாத்தியா?
பார்த்தண்டா.
என்ன என்னத்த பார்த்த மூஞ்சிய? என்னத்த பார்த்த? என்ன பார்த்த மூஞ்ச ஃபர்ஸ்ட்?
பார்த்தண்டா.
ஏய் மவள, உன்னுடைய பெயர்?
டேய் ஊர்வசி வந்து வந்து ஏய் என்னடா
ஊரு ஊசியா உள்ள போதா? வந்து வந்து உள்ள போதா என்ன? வந்து வந்து உள்ள போதா என்ன? ஏய் மவள அடிக்கிற அடி உங்க அம்மா இடம் தர்றது போடுவீங்க. ஊர்
கலங்காதே
என்னடா புண்ணா? ஏய் படிங்க.
ஊர்வசி, பயப்படாதே. அப்படியே சுந்தரி நாட்டி பெருளி, கலங்காதே.
ஏய் ஏய் யாரே வா. ஏய் கைதாம் பாப்பு. என்ன நீ பதில் என்ன பதில் படிக்கிற? உன்னுடைய பெயர்?
ஐயா
ஐயா ஐயா போய். ஏய்
செயல் காட்டலாம்.
ஐயா கொய்யா நீ. ஏய் பெயர் திருப்பி திருப்பி திருப்பி.
ஐயா
பேரு சொல்ற, பேரு கூப்பிடுற. ஏய் ஏய் என்ன நீச்சல் அடிக்கிற? என்ன நீ மவள பெயர்?
ஐயா, நான் யாரும் தெரியவில்லையா? நான் தான் தேவலோகத்தில் தேவசபையில் தேவேந்திர முன்னாடி நாட்டுப்பட பெண் பேர் அரபை.
ஆ ஆ
ஏம்பா மாறு மாறு, உங்க வீட்டுல இருந்து உனக்கு போன் வந்துக்குதுப்பா.
ஓ யாரு வீட்டுல நான் சார்ஜர் போட்டு வந்தா எங்க சம்சாரம் தான் பண்ணுறது.
உங்க வீட்டுல இருந்து.
என்ன என்னத்துக்கு பண்றா தெரியல. போனேன் 2 மணிக்கு 1 மணிக்கு. ஹலோ சொல்றேன் பெருமனை சுத்திய. நான் எங்க தான் அவலூர்பேட்டை பக்கத்தில் தான் ஆடிங்கிறேன் ஆட்டோன்னா. நல்லா உட்காந்து பார்க்குறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அழகான ஊர் தான். சாப்பாடா? சாப்பாடு எந்த குறையும் கிடையாதும்மா. மழையா? இல்லை மழை ஒன்றும் இல்லை. மழை வந்தால் நாங்கள் பணத்தை வாங்கி வீட்டுக்கு வந்துருப்போம். இல்லை மழை கிடையாது. ஐயோ எப்போ? வரும்போது கேள்வி தொங்கல் போடுவது மூஞ்சி காலை கிளப்பிச்சியா? இப்போ என்னால் வர முடியாது, நான் 7 மணிக்கு தான் வருவேன். அழகாக உட்காந்து நாடகம் பார்க்குறாங்க. நீ என்ன பண்ணுற, பெரிய பையன் இட்டுக்குன்னு 10 பானை வாங்கின்னு நீ ஆளு கிளம்பு. நீ சாப்பாடு நம்ம செஞ்சு போடணுமா அவங்க செஞ்சு போடணுமா? சாப்பாடு நம்ம செஞ்சு போகிற மாதிரி தான் மீதி சாப்பாடு வீட்டுக்கு எடுத்துன்னு வந்துரு. நம்ம புளி ஊற்றி காய்ச்சி சாப்பிட்டுக்கலாம் ஒரு வாரத்துக்கு. ஏங்க சாவு போய் வந்திருக்கேன்.
வாயில வைக்காத வைக்காத வாயில தான் வைக்கிறேன்.
நீ வாய காட்டுற? ஏய், தேவலோகத்து நாட்டியமான பெண் ரம்பா ஊர்வசி, உங்களுக்கு இங்க என்ன வேலை?
ஆமா ஐயா, அந்த பாதாள கோட்டார கூடிய மாயாசுரன் அந்த ஈஸ்வரர் கோயில் தவம் செய்து கொண்டிருக்கிறான். அந்த ஈஸ்வரன் வந்து தவத்தை கொடுத்து விட்டால் தேவலோக தாபத்து தேவ ஆபத்து, ஆகையால் தான் தவத்தை கெடுக்கும் என்று தேவலோகத்தில் பறந்து விரிந்து வந்திருக்கின்றேன்.
ஏய், பாதாள கொட்டி ஆளக்கூடிய மாயாசுரன் யார் தெரியுமா? என்னுடைய தலைவன் மாயாசுரன் அவர்கள். அந்த ஈஸ்வரர் தவறுக்கு நேரத்தில் தவத்தை கிடைக்க வந்தாயே, அந்த தேவேந்திர பேடி போய் அவனுக்கு நேருக்கு நேரு மோத முடியாமல் நாட்டு பணிகள் அனுப்பி என்னுடைய தலைவனை தவத்தை கிடைக்க உங்கள் அனுப்பியிருக்கிறார்.
ஆமா,
சரி, வந்தது வந்துட்டீங்க. தேவலோகத்தில் ஆடி நாட்டத்தை நீங்கள் ஆட வேண்டும். அதை கண்டு என்னுடைய தலைவன் ரசிக்க வேண்டும்.
அபச்சாரம் அபச்சாரம் அபச்சாரம்.
அபச்சாரம் ஓத்தாண்டி விபச்சாரம்.
ஹரிஹரி கோவிந்தா
அரிகரி அங்க போட்டாங்களா கோழிக்கறி.
நாராயணா ஆண்டவா
நாராயணா உங்க அம்மால புடிச்சுக்கின்னு பீராயணா புடிச்சு விட்டு நோண்டவா.
ஆண்டவா.
ஏய், நாட்டியம் ஆட முடியுமா முடியாதா?
நாட்டியம் ஐயா, நான் தேவலோகத்தில் மட்டும்தான் தேவேந்திர முன்னாடி இந்த அரம்பை நாட்டு மாட தவிர கண்டெடுத்து நாட்டு மாட முடியாது. நான் தேவலோகத்தில் தான் நாட்டு மாடுவேன். எப்படி ஆடுவேன்? தக்க திம் தக்க திம் தக்க திம் தலாங்குத்தோம் தலாங்குத்தோம் தை தை தோம் தை தை தோம் தை தை தோம். வருடத்தை நிமித்தம்
காலு ஒட்டிக்குமா எங்க அண்ணா காலு. ஏய், உயிரோட போனா ஒருத்த நாட்டியம் ஆடும் இல்ல பகுலும் கொத்தா பிகுலு ஊத்தும்.
நான் தேவலோகத்தில் தான் அப்படி வரும் நாட்டியம் வரும், இங்கு வர முடியாது.
யாரு வராங்க?
அபிநய காட்டி நாட்டு மாடுவேன்.
தலைவா, மயிலே மயில இறகு போடனா போடுமா?
என்னடா அது எப்படி போடும்?
போடாது.
ஆமா, என்ன சொல்ற?
ஏன்னா அதுக்கு தமிழ் தெரியாது. நம்ம தான் மயிரை பிடிச்சி புடங்கணும்.
எங்க போய் போடுமா? எங்க போய்
மயிர இப்போ நம்ம புடிங்க ஆகிறப்போ விடாத.
போனி? ஏய், நாட்டியம் ஆட முடியுமா முடியாதா?
ஆட முடியாது, ஆட முடியாது, முடியாது.
நாட்டியம் ஆட முடியாதா? அடிச்சை நாட்டம் விட்டு நடடி.
வீணா உதவாங்க சாவறீங்க.
ஐயா
ஒரு நாட்டியம் ஆட வேண்டித்தானே, ஆடி விட்டு தேவாலயம் சொல்ல வேண்டித்தானே.
ஏய், ஆடு ஆடு, கூப்பிடு அவனை கூப்பிடு.
ஐயா, என்ன அடித்தாலும் நான் பொறுத்துக் கொள்ளுவேன். ஊர்வசி அடிக்காதீர்கள், அவள் ஒன்று தெரிய பெண்.
யா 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 யா,
ஏன் அவளை அடிக்க வேணான்ற?
கூப்பிடு கூப்பிடு.
அவள் முகத்தை பார், பச்சை மண் பால்வெளிய முகம். அந்த முகத்தை பார்த்தாயா? அந்த முகத்தை ஒரு முறை பாருங்கள்.
ஏய்,
3 மலை இழந்தோம். ஊர்வசி போம்மா, பார் இந்த முகத்தை பாரு ஐயா, பால்வெளிய முகம்.
ஐயோ பாவம்,
மூஞ்சி காட்டி, மூஞ்சி காட்டாண்டி.
ஐயோ பாவம். என்னது
வேண்டாங்க,
தலை மேல நம்ம காலு. ஏய் வாங்க, நாட்டியம் ஆட முடியாதா?
ஐயா நாட்டு மாட வேண்டும். நாட்டு மாடலாம் என்னை விட்டுறீங்களா? ஐயோ, கோபத்தை காட்டாத, கோபத்தை காட்டாத. ஐயா இந்த வாங்க, நாட்டு சென்றவர் என்ன முன்னாடி ஆட தேவலோகத்தில் வராபர்.
ம், இதோ பாக்குறோம்,
நாட்டு அங்க பாரா,
எங்கடா எங்க எங்க எங்கடா பாவி?
இதோ பாக்குறோம்.
டேய், ஒண்ணுமே சொல்ல மாட்டேன் பாவி.
எதுவுமே தெரியாதா? ஒட்டாவுல எருமாடு அவுத்தும் போது அந்த எருமாடை காட்டுறா, அந்த எருமாடு இந்த எருமாடை பாக்குது.
எங்க ஆடாங்க தேவலகம்.
எங்க போகலாங்க? தேவலக புறப்படலாம்.
சீக்கிரமா ஓடிவாங்க. ஐயோ ஐயோ ஆம்பளை, ஐயோ ஆம்பளை, ஆம்பளை ஆம்பளை ஆம்பளை.
ஐயா பொம்பளை, ஐயா பொம்பளை, பொம்பளை பொம்பளை பொம்பளை. ஓரம் காட்டுறாங்க பாருங்க. ஏய், நீங்கெல்லாம் யார்?
டேய், எங்களை யாருன்னு கேக்குறியே? முதல்ல நீ யாரு? நீங்க இருவரும்
பாதாள கோட்டை ஆளக்கூடிய மாயாசுர தம்பி அருணாசுரன், அவனுடைய காவலன் சூனா பானா வானா.
ஏண்ட? டேய், எங்களை வழிமடக்க காரணம் என்ன?
எது உங்களுடைய பெயர்?
காரணம் என்ன? பேரு சொன்ன விட்டுறிய.
சீக்கிரம் சொல்லு.
டேய், நல்லா கேட்டுக்கடா குட்டி. டேய், அண்ணாண்ட என்னண்ட ஆறு, நடுவுல நிக்குது தேரு, கையில குடுற 100, அப்புறம் சொல்றா பொட்டை என் பேரு.
கேட்டியாவுல
ஏமாந்தா நம்மளை பொட்டியாகிட்டு போடுவாங்க.
எப்படியா?
நான் என்ன நாடகமே நம்ம வேணான்றேன்.
ஏன்?
நம்ம பாம்பே போயிடலாம், ஆபரேஷன் பண்ணோம்.
எதுக்காக?
சூப்பர் பெயர்.
என்ன அப்படியா?
அண்ணாண்டு இன்னாண்டு ஆறு, நடுவுல நிக்குது தேரு, கையில கொடு 100, அப்புறம் சொல்ற பொட்டை என் பேரு.
தேரு
நான் சொல்ல அவசரம்.
சும்மா விட்டியா?
Next next next.
ஏண்டா இவளை எங்க பார்த்தா போலக்குதே?
பார்த்திருப்பேன்.
எங்க
பால் வேலை முட்டை போடுற ஆயம்மா. அந்த பால் வேலை முட்டை எவ்வளவு சைஸ் இருக்குதோ அவ்வளவு சைஸ் இருக்கிறப்ப.
ஏய் ஏய், அவள் என்ன கேளு கேளு.
கேக்குறேன்.
என்னடா எலி பிடிக்கிற பசங்களா? என்ன பார்த்தா பாலையில முட்டை போற ஆயமா மாதிரி இருக்குது. அதான் கேளு. ஏமா என்ன பார்த்தா பாலையில முட்டை போற ஆயமா மாதிரி இருக்குது. இவங்களை பார்த்தா எப்படி இருக்குது?
சப்போர்ட் பத்தியா? ஆமாவா இல்லையா? முட்டை போற ஆயமாவா இல்லையா? ஆமாவா இல்லையா?
என்னடா
இந்த யார் எலி பிடிக்கிறது?
நீ எலி பிடிக்கிறவன் உன் பின்னாடியே பையத்துக்குன்னு திரியிற வேண்டாம்.
ஏய் ஏய் தெரியாத சொல்லு.
தலைவா, நானாவது ஒரு வீரமா போய் எலி பிடிக்கிறேன்.
ஏன் பிடிப்ப?
பை. ஏய், உன்னுடைய பெயர்?
என் பேரு, என் பேரு தெரியாது போட்ட.
டேய் வாடா டேய். என் பேரு என் பேரு தெரியாது போடா.
சொல்லு சொல்லு. சும்மா விட்டாவல.
தள்ளிப்போ. நெக்ஸ்ட்.
என்ன மலாட்ட கோழிக்கு அச்சிய போட்டுங்கிற? ஏய், உன்னுடைய பெயர்
சொல்லவா சொல்லவா?
நீ கொஞ்சம் உள்ளவா உள்ளவா.
உள்ள போய் என்ன பண்ணுறது நம்ம ரெண்டு பேரும்?
ஒண்ணுக்கு பொறுத்து. ஏய், உன்னுடைய பெயர்?
என்னோட பையன் தான் அழக சுந்தரிடா.
அப்படி முன்ன போ. என்ன பேரு?
அழக சுந்தரிடா.
அழகு சுந்தரி. நீ முன்ன பண்ண பாத்துக்கிற.
ஏன்டா நான் தான் அழக சுந்தரி.
யாரு
என்னை விட அழகு யாருன்னா வேணுமா இங்க சொல்லி பார்க்கலாம்.
உங்க காலில் இருக்கிற
எங்க தாத்தாடா.
சைட்டு சைட் அடிக்கிறியா?
அப்படி அப்படி சொல்லு பத்தியா கதையா? ஆ, என்ன வயசு எனக்கு சவுண்டு போய் ஆகுது.
அப்புறம் என்ன? அப்புறம் ஏன் முறைச்சு முறைச்சு பாக்குற?
ஆனா
அப்புறம் ஏன் முறைச்சு முறைச்சு பாக்குற? ஏய், அழகு சுந்தரி பாத்துக்கிற.
நான் தான் அழக சுந்தரி.
செத்துல நான் அதை கூட. அழகு சுந்தரி நீ ஓரமா போ.
ஆமா.
ஏய், உன்னுடைய பெயர்?
என் பேர் இந்த தேவலோகத்தில் நாட்டியம் ஆடக்கூடிய பெண்களின் ஒருவள். என் பேரோ திலோத்தமை.
என்னடா ப்ளீஸ் கம்.
சொல்லு.
அவ பேர் தான் திலா திம்மியம்.
என்ன திம்மா சும்மா விடுற?
ஏய் வா வாடிங்க.
ஏய், என்ன வாடி போட்டு கூப்பிடுறீங்களே?
உன்னுடைய பெயர்?
டேய், தேவலோகத்தில் நாட்டியம் ஆடக்கூடிய நங்கைகளில் ஒருவள்.
ஓ
என் பேரோ மேனகை.
கேட்டியா?
கேட்ட சொல்லு.
இவ பேர் தான் மேல இருக்கிற காயம் புளியாங்காய்.
எந்த காய்? ஆடாக.
தேவலோகத்து நாட்டியமான பெண்கள் ரம்பா, உர்வசி, மேனகா, திலோத்தமா, அழக சுந்தரி.
ஆமா.
மூணு பேர் நீங்க இப்ப நாட்டியம் ஆட வேண்டும்.
யாரு?
நீங்கள தான்.
நாங்க நாட்டியம் இங்க ஆட வேண்டும். டேய், தேவலோகத்தில் மட்டும்தான் எங்க கை கால் ஆடும். கண்ட முன்னாடி ஆட முடியாது. வந்த வழி பார்த்துட்டு போங்கடா.
தலைவா.
தேவலுக்கு.